அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் SC/ST act, அதாவது பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டி ஆக்ட் 1989இல் பாதிக்கப்பட்ட நபர் தனி புகாரை குற்றவியல் நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. இதற்கென கொடுக்கப்பட்டுள்ள நீதிமன்றத்தில் அந்த புகாரை கொடுத்தாலே போதுமானது என்றும், மேலும் பாதிக்கப்பட்ட நபர் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கும் பொழுது அதனை உடனடியாக fir செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு fir செய்யும் பொழுது பிரிலிமினரி என்கொயரி என்ற பெயரில் பிரிலிமினரி என்கொயரி செய்ய வேண்டிய அவசியமில்லை என்றும், மேலும் இவ்வாறு SC/ST ஆக்டுகளில் கொடுக்கும் புகாரினை டிஎஸ்பி தகுதிக்கு குறையாத நபர்தான் விசாரணை செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு விசாரணை செய்த பிறகு இறுதி அறிக்கை 60 நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. 2025 volume number 2 Madras weekly notes criminal page number 631 Muniraj versus state என்ற வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. எனவே SC/ST ஆக்டுகளில் கொடுக்கப்படும் புகாரை டிஎஸ்பிக்கு தகுதிக்கு குறையாத நபர்தான் விசாரணை செய்ய வேண்டும் என்றும், உடனடியாக 60 நாட்களுக்குள் இறுதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இந்த வழக்கில் தீர்ப்பு சொல்லியுள்ளது. நன்றி, வணக்கம்.